بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. சூரா யூசுஃப்ல அறுபத்தி மூன்றாவது வசனம், ஃபலம்மா ரஜஉ இலா அபீஹிம். இப்போ அந்த பத்து இஸ்ரவேலர்களுமே தம்முடைய தந்தையிடம் திரும்பி வந்தபோது, அதாவது எகிப்து நாட்டிலேருந்து உணவெல்லாம் வாங்கிட்டு தம்முடைய தந்தையிடம் திரும்பிய போது அவங்க வாங்கிட்டு வந்த அந்த உணவு சரக்குகள் எல்லாம் இறக்குறாங்க. எல்லாத்தையும் இறக்கிட்டு தன்னுடைய தந்தைகிட்ட சொல்றாங்க, நாங்க நீங்க சொன்ன மாதிரியே மிஸ்ருக்கு, அதாவது எகிப்துக்கு போனோம். அந்த எகிப்துல ஒரு அரசர் இருக்கிறாரு. அந்த அரசர் நீங்க எங்கேருந்து வாரீங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வாரீங்களா, என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரிச்சாங்க. உடனே நாங்கள் யாரு, என்ன, இந்த ஊரில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக அவங்கள்ட்ட சொன்னோம். இதை கேட்ட உடனே அந்த அரசர் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய உணவுப் பொருட்களை தந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், காலு யா அபானா முனி அமின்னல் கைலு ஃபர்சில் மானா அஹானா நக்தல் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். அந்த பத்து இஸ்ரவேலர்களும் தங்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யா அபானா, எங்களுடைய தந்தையே, இதற்கப்புறம் நமக்கு தானியம் வழங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே எங்களுடைய சகோதரரை நீங்கள் அனுப்பி வையுங்கள், நாங்கள் தானியம் வாங்கி வருகிறோம். இன்னா லஹு லஹாஃபிது, நிச்சயமாக நாங்கள் அவர்களை பாதுகாப்பவர்களாக பொறுப்பேற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த இஸ்ரவேலர்கள் தங்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, அதாவது மிஸ்ர் நாட்டை பொறுத்தவரையில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதாவது உணவு வாங்க வருபவர்கள் எல்லாருமே வரணும். உங்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வயசாயிட்டு அதனால வர முடியாது. ஆனால் மற்றவங்க எல்லாருமே அவங்க தான் நேரில் வந்து எல்லாரும் வாங்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு தம்பி இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அந்த தம்பியை நீங்கள் கூட்டிட்டு வரணும். அப்படி அடுத்த வாட்டி கூட்டிட்டு வரலான்னு சொன்னால் உங்களுக்கு தடை விதிக்கப்பட்டு விடும். நீங்கள் ஒருவேளை கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு அதிகமாகவே தருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆகவே நாங்கள் அடுத்த வாட்டி போகும்போது நீங்கள் புன்யாமீனையும் எங்களோட அனுப்பி வைங்க, நாங்கள் எங்களுடைய தம்பியான புன்யாமீனை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம், ஸோ அனுப்பி வைங்க அப்படிங்கிறத அவங்க தந்தைகிட்ட கேட்குறாங்க. இப்படி கேட்ட உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கோவப்பட்டுட்டு சொல்கிறாங்க, கால ஹல் ஆமனக்கும் அலைஹி இல்ல கமா அமின்துக்கும் அலா அஹீஹி மின் கபில். அதாவது இஸ்ரவேலர்கள் புன்யாமீன் எங்களோட அனுப்பி வைங்கன்னு சொன்ன உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கோவப்பட்டுட்டு சொல்கிறாங்க, இதற்கு முன்னாடி இவருடைய சகோதரரான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விஷயத்தில் நான் உங்களை நம்பினம்லா, அதே போன்று இப்போவும் நான் உங்களை நம்புவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே இதே மாதிரி தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களையும் கூட்டிகிட்டு போனீங்க. உங்களை நம்பி அனுப்பியதற்கு கடைசியில் ஓநாய் அவர்களை தின்று விட்டது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ புன்யாமினே கூட்டிகிட்டு போகணும்னு கேட்குறீங்களா, நான் எப்படி உங்களை நம்ப முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கூட்டிகிட்டு போகும்போது நான் வேணான்னு தடை செய்தேன். அவர்களை ஓநாய் தின்று விடுமோ என்று நான் பயப்பட்டேன். நாங்கள் இத்தனை பலசாலிகள் இருக்கிறோம், எங்களை மீறி எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள ஓநாய் திங்க முடியும்னு சொன்னீங்க. சரி, உங்க மீது நம்பிக்கை வைத்து நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள உங்களோட அனுப்புனேன். ஆனால் நான் பயந்த மாதிரியே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஓநாய் தின்று விட்டதுன்னு வந்து சொன்னீங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பத்திரமா பாதுகாக்கல. அவர் வந்து மாற்றாந்தாயுடைய பிள்ளை அப்படிங்கிறதுனால நீங்க கேர்லெஸ்ஸா இருந்ததுனால தான் இந்த மாதிரி ஆச்சு. இப்போ நீங்க புன்யாமீனை பத்திரமா பாதுகாத்து கூட்டிட்டு வருவீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்லாம் கேட்குறாங்க. உடனே அந்த இஸ்ரவேலர்கள் தன்னுடைய தந்தைகிட்ட சொல்றாங்க, நாங்க கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி ஓநாய் அவர்களை வேட்டையாடி தின்று விடுமோ என்று நீங்க பயப்பட்டீங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னதை அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டான். எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஓநாய் தின்றதுக்கு நாங்க காரணம் கிடையாது, நீங்க சொன்னதுனால அல்லாஹ் கபூல் செஞ்சா அதான் காரணம்ங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதை எதற்கு சொன்னாங்க? அவர்களுக்கு ஏற்கனவே கனவு வந்தது. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள ஓநாய் சுற்றி வளைப்பதை போன்று கனவு வந்தது. அந்த ஓநாய்களாக அல்லாஹு தாலா எதை ரெப்ரசன்ட் பண்ணான்னு சொன்னா அது வேற யாரும் கிடையாது, பனி இஸ்ரவேலர்கள் தான். ஏன்னு சொன்னா அந்த கனவுல பத்து ஓநாய்கள் வரும். அந்த பத்து ஓநாய்களுமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வேட்டையாடுவதை போன்று கனவு வந்திருக்கும். இப்படி தொடர்ந்து பனி இஸ்ரவேலர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நீங்க புன்யாமீனை அனுப்பி வைங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டதும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபல்லாஹு ஹைருல் ஹாஃபிதா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், நான்லாம் உங்களை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலாவே மிக சிறந்த பாதுகாவலன், நிச்சயமாக அல்லாஹு தாலா அர்ஹமுர் ராஹிமீனாக, அதாவது கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனாக இருக்கிறான் அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பனி இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்றாங்க. இப்போ இந்த உரையாடல்கள் ஃபுல்லாக முடிஞ்ச உடனே இப்போ அவர்கள் எகிப்திலிருந்து கொண்டு வந்த அந்த உணவு மூட்டைகளை ஃபுல்லாக திறக்கிறாங்க. மொத்தம் அந்த பதினோரு இஸ்ரவேலர்களுக்கும் குடும்பங்கள் உண்டு. அந்த குடும்பங்களுக்கு ஃபுல்லாக அந்த உணவுகளை ஷேர் பண்ணி கொடுக்கணும். அப்படி எல்லாருக்குமே பிரித்து கொடுப்பதற்காக வேண்டி அந்த மூட்டைகளை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறாங்க. சூரா யூசுப் அறுபத்தி ஐந்தாவது வசனம், வலம்மா ஃபதஹு மதா அஹும் வஜது பிதா அத்தஹும் ருத்தத் இலைஹிம். அந்த இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய பொதிகளை, அவர்களுடைய மூட்டைகளை அவிழ்த்த போது அவர்கள் பண்ட மாற்று முறைக்காக யூஸ் பண்ண அந்த சரக்குகள் அவர்களிடமே திரும்பி கொடுக்கப்பட்டிருந்ததை கண்டு, அதாவது மூட்டைகளை ஃபுல்லாக திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தோன்னா அவங்க பண்ட மாற்று முறைக்காக வேண்டி ஒரு சில வெள்ளி பொருட்களை கொடுத்துருப்பாங்க. அந்த வெள்ளி பொருட்களை கொடுத்துட்டு தான் உணவு வாங்கியிருப்பாங்க. ஆனால் மூட்டையை திறந்து பார்த்தோம்னா தான் கொடுத்த வெள்ளி பொருட்கள் அனைத்துமே தங்களுடைய மூட்டையிலேயே இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம். அந்த கடைக்கு போய் பொருட்கள்லாம் வாங்குறோம். அந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு திரும்பி அவங்கள்ட்ட காசு கொடுக்காம மறந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு வந்த உடனே நமக்கு ஞாபகம் வருது நம்ம காசு கொடுக்கலன்னு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? திரும்பி போய் அந்த காசை கொடுத்துட்டு வருவோம்.
அப்படி இல்லாட்டி நாளைக்கோ இல்லை நாளை கழிச்சோ வேற ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்தேன்னா அதை போய் வாங்கிட்டு அப்படி காசு கொடுத்துட்டு வருவோம். திருப்பி போய் ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்க வேண்டிய தேவை இருக்குதோ இல்லையோ, ஆனால் காசை கண்டிப்பாக போய் கொடுத்துட்டு வந்துடணும். அப்படி இல்லாட்டி திருட்டு பட்டம் வந்துவிடும். இப்போ அவங்க நம்மளுக்கு தர வேண்டிய அனைத்தையுமே தந்துட்டாங்க, இப்போ நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்காம வந்துட்டோமே, நிச்சயமாக திரும்பி போயே ஆகணும்னு சொல்லிட்டு பனி இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய தந்தைகிட்ட சொல்கிறாங்க. காலு யா அபானா மா நப்கி ஹாதிஹி பிதாஅத்துனா ருத்தத் இலைனா. இஸ்ரவேலர்கள் சொல்கிறாங்க, காலு யா அபானா, எங்களுடைய தந்தையே, இனி நமக்கு என்ன வேண்டும்? இதோ பாருங்கள், நம்முடைய சரக்குகளை நம்மிடமே திருப்பி கொடுக்கப்பட்டுள்ளது. வ நமீரு அஹ்லானா, நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை மறுபடியும் நாங்கள் வாங்கி வருவோம். அதாவது திருப்பி இந்த பொருளை கொடுக்க போகும்போது மறுபடியும் உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வரோம். ஏன்னு சொன்னால் சும்மா அந்த பொருளை கொடுத்துட்டு வருவதற்காக வேண்டி மட்டும் அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணிட்டு வர முடியாது. இன்னும் கொஞ்சம் தேவையான உணவுப் பொருட்களையுமே வாங்கிட்டு வரோம். வ நஹ்ஃபது அஹானா, மேலும் எங்களுடைய சகோதரனை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வோம். வனஸ்தாது கைல பயிர், அதாவது ஒரு ஒட்டகத்தின் சுமையளவு தானியங்களை அதிகமாக நாங்கள் கொண்டு வருவோம். தாலிக கைலுயும் யசீர், அதாவது தானியம் ரொம்ப எளிதாகவே கிடைத்துவிடும். நாங்கள் தம்பியை கூட்டிட்டு போனோம்னா தானியம் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ கெஞ்சி கேட்டதுமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மனசு வரலை. ஏன்னு சொன்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க புனியாமின் மூலமாக தான் அவர்களுடைய சகோதரரான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நறுமணத்தை முகர்ந்து கொண்டிருந்தார் அப்படின்னு வந்திருக்குது. ஏன்னு சொன்னால் புன்யாமின் வந்து அவர்களுடைய சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மாதிரியே லைட்டாக இருப்பாங்க. அவங்க உடம்புல இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மாதிரியே தான் ஸ்மெல் வரும். இன்னும் சொல்ல போனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகனான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இழந்ததற்கான அந்த ஆறுதலை புன்யாமின் மூலமாக தான் பெற்று கொண்டிருந்தார்னு வந்திருக்குது. புன்யாமின் பார்ப்பதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மாதிரியே தான் இருப்பாங்க. இதற்கு தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரொம்ப யோசிக்கிறாங்க. தொடர்ந்து இஸ்ரவேலர்கள் கேட்டுக்கொண்டே இருந்ததும் ஒரு வழியாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அனுமதி கொடுக்குறாங்க. அப்படி அனுமதி கொடுப்பதற்கு முன்னாடி ஒரு அக்னாலஜ்மெண்ட்டே வாங்குறாங்க. இந்த உறுதிமொழி பார்த்தீங்கன்னா சூரா யூசுஃப்ல அறுபத்தி ஆறாவது வசனத்தில் இருக்குது. காலல நுர்சிலஹு மஅக்கும் ஹத்தா துஃதூனி மௌத்திகன் மினல்லாஹி லதஅசுன்னனி பிஹி இல்லா அன் யுஹாஸ பிக்கும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன்களான பத்து இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் நிச்சயமாக அவரை என்னிடம் திருப்பி அழைத்து வந்து விடுவீர்கள் என்று அல்லாஹு தாலாவின் பெயரால் உறுதிமொழி தராதவரை ஒருபோதும் நான் அவரை உங்களுடன் அனுப்ப மாட்டேன். ஆனால் ஏதாவது ஒரு பேரிடர் ஏற்பட்டாலே தவிர. அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் உங்களோட புன்யாமீனை அனுப்பி வைக்கிறேன், பட் ஒரு கண்டிஷன், நீங்கள் புன்யாமீனை கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு சத்தியம் பண்ணணும். அது என்னன்னு சொன்னா இந்த இடத்துல யுஹாசு அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இதற்கு என்ன மீனிங்னு சொன்னா சூழ்ந்து கொள்ளுதல். அதாவது உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் சூழ்ந்து கொள்ளாத வரையில நீங்கள் புன்யாமீனை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும். இதற்கு நீங்கள் உறுதிமொழி கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் சத்தியம் பண்ணீங்கன்னா நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போகிற வழியில் யாராவது கொள்ளையடிக்கணும்னு சொல்லிட்டு கொலை பண்ணிட்டாங்க, இல்லாட்டி மவுத்து, இயற்கையான மவுத்து வந்துட்டு, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் வந்துட்டு, இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலே தவிர நீங்கள் வந்து புன்யாமீனை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும்னு நீங்கள் சத்தியம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே ஃபலம்மா ஆசௌஹு மௌசிகஹும், இப்போ அந்த பத்து இஸ்ரவேலர்கள் எல்லாருமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட உறுதிமொழி கொடுக்குறாங்க, சத்தியம் பண்ணுறாங்க. இப்படி அவங்க சத்தியம் செய்து விட்ட பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, காலல்லாஹு அலாமா நகூலு வக்கீல். இப்போ நம்ம எல்லாருமே பேசி கொண்டிருந்தோமே அது எல்லாத்தையுமே அல்லாஹு தாலா கண்காணிப்பவனாக இருக்கிறான். அதாவது இதற்கு அல்லாஹு தாலாவே வக்கீலாக, அதாவது பொறுப்பாளனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த இஸ்ரவேலர்களுக்கு ஒரு அட்வைஸும் பண்றாங்க. அது என்ன அட்வைஸ்ன்னு சொன்னா, வகால யா பனிய லா தத்ஹுலூன மின் பாபின் வாஹிதி வத்ஹுலூ மின் அபுவாபின் முத்தஃபர்ரிகாத். இதுல இரண்டு கருத்துக்கள் உள்ளது. இதுல மிஸ்ரு ஒரு கருத்து, இன்னொன்று அந்த அரண்மனை. இன்னொரு கருத்து ரெண்டு இடத்துலையுமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, எங்களுடைய மக்களே, நீங்க அந்த எகிப்து நாட்டுக்குள்ள, அந்த மிஸ்ரு நாட்டுக்குள்ள நீங்க நுழையும் போது ஒரே ஒரு வாயில் வழியாக, அதாவது ஒரு வாசல் வழியாக நீங்க நுழையக்கூடாது. வதுஹுலு மின் அபுவாபியும் முத்தஃபர்ரிகாத், அதாவது நீங்க மொத்தம் பதினோரு பேர் இருக்கிறீங்களா, பதினோரு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு வேற வேற வாயில்கள்ல, அதாவது நீங்க பிரிஞ்சு பிரிஞ்சு பலவேறு வாயில்கள் வழியாக, அதாவது வாசல் வழியாக நீங்க நுழையுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு வாசல் வழியாவே கும்பலா போவாதீங்க, வேற வேற வாசல்கள்ல பிரிஞ்சு தனித்தனியா போங்க அப்படின்னு சொல்றாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படி சொல்றாங்களே, இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு சந்தேகம் வரும். இதற்கு தப்சீர்கள்ல போட்டிருக்குது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஹம்மது பின் காப் ரஹ்மஹுல்லா, முஜாஹித் ரஹ்மஹுல்லா, இவங்க எல்லாருமே சொல்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பசங்க மொத்தம் பதினோரு பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் கம்பீரமாகவும் இருப்பாங்க. ஒருவேளை அவங்க பதினோரு பேருமே கும்பலாக ஒரே வாசல்ல போனாங்கன்னா அவங்க பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. மற்றவங்க இவங்களை பார்க்கும்போது கந்திஷ்டி விழுந்துருமோன்னு பயந்து தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தப்சீர்கள்ல போட்டிருக்கு. ஸோ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய பசங்க மீது யாரும் தப்பா பாத்திரக்கூடாது, கந்திஷ்டி விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்படி நுழைய சொன்னாங்க. வமா உகுனி அன்கும் மினல்லாஹி மின் ஷை, அப்படி இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் வந்துட்டுன்னு சொன்னால் என்னால் உங்களை கண்டிப்பாக காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பல வாயில்கள் மூலமாக நீங்கள் நுழையிறீங்க, அப்படி இருந்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஷர்ரை நாடணும்னு வச்சுருந்தான்னா என்னால் உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. இனில் ஹுக்மோ இல்லா லில்லாஹ், ஆட்சி அதிகாரம் அல்லாஹு தாலாவை அன்றி வேறு யாருக்குமே கிடையாது. அலைஹி தவக்கல் தூ அலைஹி ஃபல்யத்தவக்கலில் முத்தவக்கிலூன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் அல்லாஹு தாலாவே முழுமையாக சார்ந்திருக்கிறேன், இன்னும் சார்ந்து இருப்பவர்கள் அல்லாஹு தாலாவே முழுமையாக சார்ந்திருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த கந்திஷ்டியாக இருக்கட்டும், சைத்தானுடைய தீங்குகளாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த உலகத்தில் நடக்கும். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய தவக்கல்த்து இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத ஒரு முஃமின் நம்பணும். நமக்கு கந்திஷ்டி வந்துருமோன்னு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு சொன்னால் குல் அவுது பிரப்பின் நாஸ், குல் அவுது பிரப்பில் ஃபலக், இந்த சூறாலாம் நமக்காண்டி தான் இறங்குனது. இந்த சூறாக்கள் அனைத்துமே நம்ம உம்மத்துக்கு இறங்கிய ஒரு மிகப்பெரிய அருட்கொடை. இதன் மூலமாக ஷஹீரத்துடைய தீங்குகள், நஃபாசாத்துடைய தீங்குகள், ஷைத்தானுடைய தீங்குகள், ஹாசிதீன்களுடைய தீங்குகள் எல்லாத்துலேயுமே அல்லாஹு தாலாவிடமிருந்து பாதுகாவல் கிடைக்கும்.